இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு ac வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரி நான் ஆன்லைன்லலாம் தேடி பார்த்தேன். தேடி பார்த்ததில் என்னென்னா வோல்டாஸில் த்ரீ ஸ்டார் ac elegant அப்படின்ற மாடல், இந்த மாடலை வந்து செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விலையெல்லாம் போட்டிருந்தது. சரி இதை போய் ஷோரூமில் விசாரித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு ஷோரூமில் போய் விசாரித்து பார்த்தேன். சரி ஷோரூமில் நமக்கு செட் ஆகலை, விலை வந்து கூடுதலாக சொன்னாங்க. சரி நம்ம amazonல பார்க்கலாம்னு சொல்லிட்டு amazonல பார்த்தேன். amazonல பார்த்தேன். பார்த்ததில் வந்து இருந்தது, ஆஃபரில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நானும் கிரெடிட் கார்டெலாம் யூஸ் பண்ணி ac வந்து ஆர்டர் போட்டாச்சு. ஆர்டர் போட்ட மறுநாளும் நமக்கு ac delivery ஆகிடுச்சு. இந்த வோல்டாஸ் ac delivery ஆனதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, எனக்கே பிரச்சனை எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா, ஏசியை வந்து எல்லாம் வேக வேகமாக வந்தாங்க டெக்னீஷியன், அவங்க சைட்லேருந்து தான் amazonலேயே வந்து எல்லாமே அதிலே இன்ஸ்டாலேஷன் எல்லாமே சேர்த்து தான் நம்ம புக் பண்ணுறோம். வந்துட்டாங்க. வந்து நேராக வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து ஆங்கிள் எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஹோல்ஸ் எல்லாம் போட்டு ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணுற டைமில் ஓஸ் எங்கன்னு எங்கிட்ட கேட்குறாரு டெக்னீஷியன். என்னது ஓஸா, என்ன ஓஸு? இல்லை காப்பர் கிட்டு வந்து இதில் கூடவே இருந்தது, அது எங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கேட்குறது. எங்கள் பாக்ஸை நீங்கள் தானேங்க ஓப்பன் பண்ணீங்க, நான் என்னங்க கை வச்சேன் அப்படின்னு சொல்லல. அவர் எங்கிட்ட வாக்குவாதம் பண்ண, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆக அப்புறம் இல்லைங்க நான் எடுக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? வீடு முழுக்க தேடியாச்சு, ஓப்பன் பண்ணதே அவர் தான், டெக்னீஷியன் தான். சரின்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த கிட்டே வந்து காப்பர் கிட்டே வந்து மிஸ் ஆகிருக்கு. ஓ இதை நம்ம ஓப்பன் பண்ணும்போதே வந்து வீடியோ எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அப்போ தான் தெரிய வந்தது. சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி amazon கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணோம். கால் பண்ணதில் இந்த மாதிரி விஷயத்த சொன்னதுமே வந்துட்டு அவங்க இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் டெக்னீஷியன் கிட்ட எங்களுக்கு அதனுடைய மிஸ்ஸிங் பில்லை வந்து எங்களுக்கு அனுப்புங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் வந்துட்டு நம்ம இமேஜை வந்து அப்லோட் பண்ணணும். சரி இந்த ப்ராசஸ்லாம் வந்து நடந்தது. இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டு அவங்க டெக்னீஷியன் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒயர் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க. அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போது அது வேண்டாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா கிளைம் ஆகாது, நீங்கள் காப்பர் ஒயர் மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு திரும்பவும் க்ளீனாக எழுதி கொடுக்க சொன்னாங்க. சரின்னு டெக்னீஷியனும் திரும்பவும் வந்துட்டு எழுதி அதுக்குண்டான பில்லும் போட்டு கொடுத்தாரு. அவரே போயிட்டு திரும்ப ரிட்டன் எடுத்துகிட்டு வந்து அந்த காப்பர் கிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுத்தாங்க. அப்போது மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபான்ற பில்லு நமக்கு கொடுக்குறாங்க அவங்க. அந்த பில்லும் வந்து நான் amazon கஸ்டமர் கேரில் அவங்க கொடுத்த லிங்க்கில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை அப்லோடு பண்ணும்போது என்ன அப்படின்னா, அதை அப்லோட் பண்ணி எல்லாம் ஆயிடுச்சு. அவங்க அந்த பில்லை பார்க்கும்போது இதுக்கு வந்து நாங்கள் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பே பண்ண முடியாது, ஒன்லி மூவாயிரம் தான் பே பண்ணுவோம் அப்படின்றாங்க. அதுக்கு உண்டான காரணம் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றது அவங்க பேசின ஆடியோ இங்கே லிங்க் பண்ண இங்கே கொடுக்குற பாருங்க. இந்த ஆடியோ ஃபஸ்ட்டு கேளுங்க.
Sir hello sir.
ஆ சொல்லுங்கள்.
சார் இப்போ வந்து உங்களுக்கு பர் மீட்டருக்கு வந்துட்டு eight fifty amount eighty eight fifty rupees தான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணியிருக்காங்க பிராண்ட் சைட்லேருந்து. ஸோ அப்படி இருக்கும் போது நம்மளுக்கு அதுக்கான அமௌண்ட்டு தாங்க சார் ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால.
சரிங்க, இப்போ டெக்னீஷியன் வந்து இருங்க இருங்க டெக்னீஷியன் வந்து நான் கூப்பிட்ட டெக்னீஷியன் கிடையாது. உங்கள் சைட்லேருந்து நீங்கள் புக் பண்ண டெக்னீஷியன் தான் வந்தது. வந்தவங்க வந்து போட்டு கொடுத்த பில்லு தான் அது, சரிங்களா? நான் ஒன்றையும் அதை வந்து என்ன நானாக போட்டு கொடுக்கல, உங்கள் அவங்க சைட்லேருந்து நீங்கள் அனுப்பிச்ச ஆளுங்க தான் போட்டு கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. நீங்கள் என்ன அவங்ககிட்ட சொல்லியிருப்பீங்க, அவங்க என்ன உங்ககிட்ட சொல்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆ அப்புறம் எதுக்காக நீங்கள் இன்ஸ்டாலேஷன் நீங்கள் சேர்த்து பண்ணுறீங்க சொல்லுங்கள்? இன்ஸ்டாலேஷன் இல்லாமல் பண்ணுங்க. அப்போ ஆ இன்ஸ்டாலேஷன் நீங்கள் தானே கொடுக்குறீங்க, உங்கள் சைட்லேருந்து தானே அது வருது. நாங்கள் தனியாக கூப்பிட்டோமா? இல்லை இல்லை சொல்லுங்கள். இன்ஸ்டாலேஷன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கிறீங்க. ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூபான்றது வந்து ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா இரநூத்தம்பது ரூபா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அது போக இப்போ இதனுடைய இதுவும் ஆ இப்போ இதெல்லாம் வந்து யார் கொடுப்பாங்க சொல்லுங்க பாக்கலாம். சரி, இன்ஸ்டாலேஷன் இரநூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கூட கொடுத்து அது ஓகே விட்டுருங்க. இப்போ இந்த எழுநூத்தம்பது ரூபா யார் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க? நீங்கள் வந்து நீங்கள் நேம் இருங்க வர அந்த சபரி என்டர்பிரைசஸ் வந்து உங்கள் கம்பெனி கூட தான் லிங்க்கில் இருக்கிறாங்க.
சார் ஹலோ
நீங்கள் கே கேளுங்க, நீங்கள் செக் பண்ணி கேளுங்க. நான் கொடுத்தது பொய்யா இருந்தால் நான் எனக்கு நீங்கள் ரீஃபண்டே பண்ண வேணாம், சரிங்களா? அந்த அமௌண்ட் நான் கொடுத்தது பொய்யா இருந்தால் நீங்கள் எனக்கு ரீஃபண்டே பண்ண வேணாம். அதில் தான் உங்களுக்கு பில் அனுப்பிச்சிருக்கேன். நான் அதில் ஃபோன் நம்பர் இருக்கா, நீங்கள் கேட்டுங்க. இப்போ லைன்லேயே கேளுங்க. நான் எவ்வளோ நேரம்னாலும் வெயிட் பண்ணுறேன், நான் லைன்லேயே கேளுங்க. கொடுக்கலன்னு மட்டும் சொல்லுங்கள், எனக்கு ஃபுல் அமௌண்ட் கூட வேணாம். Amazon வந்து நியாயமாக நடக்குன்றது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இத்தனை வருஷமாக நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன், எல்லாம் நியாயமாக தான் நடந்துருக்கீங்க. இப்போ ரொம்ப ஃப்ராடுத்தனம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, சரிங்களா?
Sir, please be online, sir.
இதை நான் வந்து
Please be on hold, sir. Allow us one minute.
ah okay ah hold பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன்.
Be online. Yeah, yeah, be online, be online.
Okay wait பண்ணுறேன். Okay
Right.
Sir இப்போ Amazon app open பண்ணிக்கோங்க.
ஆ பண்ணுறேன்,
ம் ஓகே சார், அந்த product நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
பண்ணியாச்சுங்க.
நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்க அந்த product ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த நேமை கிளிக் பண்ணி அந்த product ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஆ ஓப்பன் பண்ணியாச்சுங்க.
சார் அந்த product ஐ ஓப்பன் பண்ண உடனே ஸ்க்ரோல் பண்ண பாருங்கள் சார். ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோன்னே உங்களுக்கு கீழே வந்துட்டு இன்ஸ்டாலேஷன் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள் சார். ஸோ அதில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு ஒரு ஸோ ஒன் மீட்டருக்கு வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் சார்.
இப்போ இருங்க, எதில் போட்டோம் சொல்லுங்கள். இப்போ ஆர்டர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறதுல போனோங்களா? Your order. இப்போ நான்
ஆமாம் சார், ஆமாங்க சார். அந்த product இல் ஆமாங்க சார். நீங்கள் அந்த product நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த product ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த நேமை கிளிக் பண்ணிக்கோங்க. product நேம் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆ கிளிக் பண்ணியாச்சு.
பண்ணதுமே நீங்கள் ஒன் மீட்டருக்கு வந்துட்டு உங்களுக்கு பர் மீட்டருக்கு வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க சார்.
அதுதாங்க எந்த இடத்துல இருக்குன்னு தெரியலையே, அது கரெக்டாக சொல்லுங்கள் எங்கே இருக்குன்னு.
பர்
இதில் எட்நூற்றம்பது ரூபா நீங்கள் போட்டிருக்கீங்க. பட் ஆனால் வந்துட்டு என்கிட்ட சார்ஜஸ் அவங்க வாங்கிட்டு போனது அதானே.
நீங்கள் இதில் போட்டிருக்கீங்க, இதில் நீங்கள்
சார் ஒரு மீட்டர் எஸ் சார், அங்கே எயிட் ஃபிஃப்டி போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்துட்டு ஒன் மீ பர் மீட்டருக்கு உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு சார்ஜ் பண்ணியிருக்காங்க சார். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அது கால்குலேட் பண்ணால் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் அமௌண்ட் தான் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் வருது.
இருங்க, இப்போது அதில் வந்து மூணு மீட்ரு, ஒரு மீட்ரு வந்துட்டு எட்நூற்றம்பது ரூபா வந்து நீங்கள் அதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, சரிங்களா? ஆனால் அவங்க என்கிட்ட வந்து மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அங்கே பில்லில் வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க சார். சார் ஆனால் நம்ம பிராண்ட் சைட்லேருந்து வந்து உங்களுக்கு இதுதான் சார் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு இவ்வளோ அந்த த்ரீ தௌசண்ட் அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு சென்ட் பண்ண முடியும்.
நீங்கள் அந்த கிட்டு வந்து எனக்கு கொடுத்துருந்தா எனக்கு இவ்வளோ பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் கொடுக்காதனால தான் எனக்கு நான் அந்த பேமெண்ட் வந்து பே பண்ணுறதா போச்சு. இப்போ அந்த பேமெண்ட்டு பே பண்ணதை நான் யார்கிட்ட கேட்குறது? தப்பு யாருது? தப்பு யாருது சொல்லுங்கள்.
சார் எனக்கு புரியுது சார். பட் ஆனால் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே கிளியராக டிஸ்கிரிப்ஷனில் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க சார். ஸோ நம்மளோட அந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ஸ்டலேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் அந்த டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அதுக்கான ஸ்டெப்ஸ் படி தாங்க சார் நம்மளுக்கு ரீஃபண்ட் பண்ண முடியும்.
ஏங்க சரி, உங்ககிட்ட நான் பேசி இன்னும் என்ன பண்ணுறது? அந்த எழுநூற்றம்பது ரூபா எவனாலும் சாப்பிட்டு போட்டோம். நீங்கள் எனக்கு அந்த மூவாயிரம் ரூபாய் வச்சு ரீஃபண்ட் பண்ணுங்கள். எதில் எப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள். சும்மா என்னத்துக்கு உங்கள் கூட தலைவலி.
ஓகே, amazon பே பேலன்ஸில். ஓகே சார், amazon பே பேலன்ஸில் ஓகேவாங்க சார்?
சரி பண்ணுங்கள். amazon பே பேலன்ஸ் இருந்தால் பண்ணுவீங்களா?
இல்லை நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் சார், அதில் பண்ணுறோம். எஸ் சார், amazon பே பேலன்ஸில் amazon பே அப்படி வ பண்ணுறதுக்கு ஒன்றும் ஆப்ஷன்ஸ் இருக்காது சார்.
சொல்கிற நம் இல்லைங்க, நான் சொல்கிற யூபிஐ ஐடிக்கு பண்ணிடுறீங்களா? சரி, நீங்கள் அப்போ பண்ணுங்கள். நேரத்தில் பண்ணுறீங்களா பண்ணுங்கள். பே பேலன்ஸில் பண்ணுங்கள்.
சரி ஓகேங்க சார். ஹலோ படி, இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும் சார், சரிங்களா?
ஆ
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் amazon பே பேலன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும் சார், இந்த அமௌண்ட்டு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்.
ஆ அது சரி, வரட்டும். அது amazon பே பேலன்ஸ் வரட்டும். பேக்கேஜிங்கில் அந்த பேக்கேஜிங்கை எப்படி நீங்கள் மிஸ் பண்ணி எனக்கு அனுப்பலாம்? ஆ அதை நான் வந்து கிரெடிட் கார்டில் வாங்கினதுனால தான் ரிட்டர்ன் பண்ண முடியல. அது ரிட்டர்ன் பண்ணால் வந்து கிரெடிட் கார்டில் எனக்கு இது விழுந்துடும். அப்படி இல்லை நான் பேமெண்ட் பண்ணி வாங்கியிருந்தேன்னா நான் ஈஸியாக நான் ரிட்டர்ன் போட்டுட்ருப்பேன். ஆ ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணுறது ரொம்ப எப்படி சொல்கிறது, மக்களை ஏமாத்துகிற விதமாக தான் இது நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால்.
இப்போ இந்த ஆடியோ கேட்டு முடிச்சிங்களா? இப்போது இதில் இவங்க சொல்கிற பதில் என்னன்றதுன்னு பாருங்கள். இதில் யார் மேலே தப்புன்றதும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்னுடைய தப்பு எதனா இருக்குங்களா? நான் ஆர்டர் போட்டேன், எனக்கு அந்த கிட்டு வரல. இப்போ இதில் எழுநூற்றம்பது ரூபாய் யாருக்கு லாஸ்? எனக்கு தான் லாஸு. இதை வந்து ஏன் இந்த மாதிரி வந்து amazon தரப்புலேருந்து ஏன் இந்த மாதிரி வந்து அவங்க அந்த கம்பெனிக்காரர்கிட்ட வந்து கரெக்டாக பேக்கிங் பண்ணி கொடுக்க சொல்ல மாட்றாங்கன்னு தெரியல. அதனால் வந்துட்டு எல்லோரும் வாங்கும் போது ஜஸ்ட் அவங்க பிரிக்கும் போது எல்லோரும் ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ரிட்டனும் போட முடியாது, ஒன்லி ரீப்ளேஸ்மெண்ட்டு தான். அதனால் வந்துட்டு நமக்கு உடனடியாக தேவை அப்படின்றதுனால தான் இந்த அடிக்கிற வெயிலுக்கு உடனடியாக தேவைன்றதுனால தான் நம்ம பண்ணோம். சரி ஓகே, இந்த மாதிரி நமக்கு ஆயிடுச்சு. சரி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் அதே போல் இந்த ஏசியும் கேட்டார். சரின்னு என்னுடைய மாடலே தான் அவருக்கும் ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ணேன். அவருக்கு ஆர்டர் பண்ணும்போது மட்டும் அந்த கிட்டுக்கு கிட்டோடு வந்திருக்கு. அந்த வீடியோவை இப்போ பாருங்கள். அந்த இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த கிட்டோடு வந்திருக்கு. இந்த கிட்டை வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ரெட் கலர் மார்க்கிங் இந்த கிட்டு தான் வந்து மிஸ் ஆகிருந்தது. சரி இவர் நம்ம ஃப்ரெண்டுக்காவது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லி தான் நான் வீடியோ எடுத்தேன். கரெக்டாக வந்திருக்கு. அப்போ நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது. ஏசி வாங்குகிற ஆர்வத்தில் பார்த்து வாங்குங்க, ஏன்னா உஷாராக இருங்க. அதே போல் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Amazonலேயே ஆகட்டும் சரி, இல்லை flipkart flipkartலேயே ஆகட்டும் சரி, இந்த சீசனில் வந்து எல்லாம் நம்ம தலையில் கட்ட தான் பார்ப்பாங்க. அதனால் எல்லோரும் உஷாராக இருங்க. அதுக்குண்டான வீடியோ தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். Okay friends, thank you.